சேது ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாருக்குமே தேவையான எல்லா பொருளுமே கொடுத்துட்டு இருக்காங்க. சந்தோஷமா அவங்களும் வாங்குறாங்க. இங்க பாருங்க, இதுல சீர்வரிசை பொருள் எல்லாமே இருக்கு அப்படின்னு தமிழ் கொடுக்குறாங்க. எல்லாருமே வாழ்த்துறாங்க. இங்க பாருமா, நீ பண்ணது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்கும் நான் காரணமே இல்லை, என்னோட மாமனார் தான் காரணம். அவர் தான் இது எல்லாமே பண்ணியிருக்காரு. எங்களோட கல்யாண நாளுக்காக அவர் எல்லாமே பண்றாரு அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அதை கேட்டோன்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அங்க வசந்தியும் வந்திருக்காங்க, அவங்க வீட்டுக்கார் எல்லாருமே இருக்காங்க. என் பொண்ணை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பொண்ணோட கல்யாண நாளுக்கு ஒரு பதினஞ்சு பேருக்கு கல்யாணம் நடக்குது, அதுவும் ஃப்ரீயா நடக்குது. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேவையான சீர்வரிசை பொருள் எல்லாமே கொடுத்துருக்காரு. அஞ்சு பவுன் நகை எல்லாமே கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வாழ்த்துக்கள் எல்லாமே என் பொண்ணை தான் வந்து சேரும் அப்படின்னு வசந்தி அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே சந்தோஷமா பாக்குறாங்க. இங்க பாருங்க, எல்லாத்தையும் நீயே கொடுமா அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. இல்ல மாமா, நான் கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே நீங்க கொடுங்க, நீங்க தான் பெரியவர், நீங்க தான் எல்லாமே நான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. தாலி எடுத்து கொடுக்க சொல்றாங்க. எல்லாருமே அங்க இருக்காங்க. தாலியை எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. எல்லாருமே அவங்கவுங்க கழுத்துல கட்டுறாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஆசீர்வாதம் பண்றாங்க. சந்தோஷமா இருக்கணும். நீங்க புருஷன் பொண்டாட்டினா சும்மா இல்லை, அது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில கல்யாணம் பண்ணிட்டா கடைசி வரைக்கும் கூட இருக்கணும். பொண்டாட்டி எந்த தப்பு பண்ணாலும் சரி, புருஷன் எந்த தப்பு பண்ணாலும் சரி, அது சரி, அதை சரிப்படுத்தி அதை வாழணும். அதுக்காக விட்டுட்டு போகக்கூடாது. ரொம்ப தப்பு பண்ணா ஓகே, இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டி என்னைக்குமே ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு ராஜாங்கம் அங்கே பேசுறாரு. எல்லாருமே கிளாப் பண்றாங்க. அப்பா, என் பையனை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, எவ்வளோ அழகா வாழ்க்கைனா என்னன்னு சொல்லி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மோகனா எல்லாருமே பாக்குறாங்க. ஆனா தாமரைக்கும் அவங்க அம்மாக்கும் அப்படியே கடுப்பா இருக்கு. பாக்குறாங்க. ஐயோ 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 ஐயோ, சீர்வரிசை பொருள்னு சொல்லிட்டு எல்லா பணமும் கரையுது. எவ்வளோ பொருள் எல்லாம் ஃப்ரீயா வேற கொடுக்குறாரு. என் பிள்ளைக்கு படுக்க கூட இடம் இல்லை. அந்த காவியா அங்க சமையல் ரூம்ல படுக்க சொல்றா. உள்ள கோடீஸ்வரனா அவன் ஐம்பது லட்ச ரூபா காரு, பணம், பங்களா எல்லாமே கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த காவியாவுக்கு என் பையனை கல்யாணம் பண்ணேன். கடைசியில எதுவுமே இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இங்க பாத்தியா அஞ்சு பவுன் நகை, சீர்வரிசை, வண்டி, தாலி, அப்பா எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுக்குறாரு. இதெல்லாம் நமக்கு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனா பேசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அப்படியே ஆமா ஆமா தம்பி பா படுற கஷ்டத்தை பார்த்தா எனக்கும் ரொம்ப கஷ்டமாதாம்மா இருக்கு அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அங்க வந்து அப்படியே வராங்க. தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே வந்து பேசுறாங்க. என்ன இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே வயிறு எரியுதா? அப்படிதான் எரியும். உன் புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எம்எல்ஏ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா, ஆனா கடைசியில என்ன நடந்தது? சமையல் ரூம்ல தான் உன் பையன் படுத்துட்டு இருக்கான். எல்லாம் தலையெழுத்து, அதை மாத்த யாராலையுமே முடியாது. பேராசை பெரு நஷ்டம், இதெல்லாம் அப்பயே சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப ஆசைப்படக்கூடாது, கடவுளை அடக்கி வச்சிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. பாருமா எவ்வளவு நக்கலா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்றாங்க. ஆமாடி, அவளுங்களுக்கு நேரம் அதான் இப்படி பேசுறாளுங்க. எனக்கு ஒரு நேரம் வரும், அவளுங்களை வச்சு செஞ்சிடறேன், நீ கம்முன்னு இரு, சரி இங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க. சுத்தி எல்லாத்தையுமே பாக்குறாங்க. எல்லாருமே வந்துட்டு ராஜாங்க நின்னுட்டு இருக்காரு. பாட்டியும் கூப்பிடுறாங்க. ரெண்டு பேர் காலில் விழுந்து எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க ஐயா, எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப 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 நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கல்யாணம் பண்ண எல்லாருமே சொல்லிட்டு ராஜாங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக இருக்கணும், சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. விருந்து எல்லாமே சூப்பராக ஏற்பாடு பண்ணுறாங்க. நல்லா எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ போயிட்டு சேது சாப்பாடு எல்லாமே பரிமாறுறாரு. அப்படியே தமிழும் வராங்க. இங்கே பாரு தமிழ், நான் வந்து நீ வந்து சாப்பாடு போடுற, இதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு எங்கேயும் போகாத. வயிற்றுல குழந்தை இருக்குது, அதை புரிஞ்சுக்கோ சரியா? சும்மா ஓரளவுக்கு செய், ரொம்ப பண்ணாத, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாரு ஆளுங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே பார்த்துப்பாங்க அப்படின்னு சேது சொல்கிறாரு. ஆமாம்மா தமிழ், சேது சொல்கிறது கரெக்டு, வயிற்றுல குழந்தை இருக்குது சரியா, நீ வந்து ஒரு ஓரமாக உட்காரு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதுவும் ரெண்டு உயிர், ரெண்டு உயிரா, என்னது அது அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. ஐயோ என்ன இப்படி வாய் தவறி உளறிட்டுமே அப்படின்னு பாட்டி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அவள் வயிற்றுக்குள்ளே ரெட்டை குழந்தை இருக்கிறது எனக்கு மட்டும் தானே தெரியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீயும் குழந்தையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக உட்காராங்க. வசந்தி வராங்க, வந்து தமிழை பார்த்து பேசுகிறாங்க. என்ன தமிழ் நல்லா இருக்கியா, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆ நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் என்ன உன்னோட கல்யாண நாளைக்கு இவ்வளோ கிராண்டாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா எல்லாமே அவங்க அப்பாவோட ஏற்பாடு தான், என்னோட மாமனார் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இவ்வளோ பேருக்கு பணம் இல்லைனாலும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு, இவ்வளோ சீர்வரிசை கொடுக்குறாரு, இது எல்லா புண்ணியமும் உனக்கும் வந்து சேரும் அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. சரி குழந்தை எப்படி இருக்குது, செக்கப்லாம் போறியா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. செக்கப்லாம் போயிட்டு தாம்மா இருக்கா, குழந்தை ஆரோக்கியமாக தான் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்டி, உன்னை நான் பாப்பேன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக தமிழ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மோகனா அங்கே வந்து வராங்க. இங்கே பாருமா எல்லாரும் சாப்பிட்டாங்க, நீ போய் போய் சாப்பிடு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை நான் அப்புறமா சாப்பிட்றேன், அதெல்லாம் பேசாத, வயிற்றுல குழந்தை இருக்குல்ல, வா நான் சாப்பாடு போடுறேன் வா அப்படின்னு மோகனா கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படி ஒரு மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுங்க அப்படின்னு வசந்தி அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே.